இந்த வீடியோவில் நம்ம Rh Negative pregnancy பற்றி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆர்ஹெச்னா என்னன்னு பார்ப்போம். ஆர்ஹெச் வந்து பிளட்டில் இருக்கிற ஒரு வகையான ப்ரோட்டீன். இந்த ப்ரோட்டீன் உங்கள் பிளட் பிளட்டில் இருந்துச்சுன்னா அது வந்து பாசிட்டிவ் பிளட் குரூப். அந்த ப்ரோட்டீன் இல்லைன்னா அந்த பிளட் வந்து நெகட்டிவ் பிளட் குரூப். உதாரணமாக பி பாசிட்டிவ், பி நெகட்டிவ்னு எடுத்துக்கலாம். இப்போ அம்மா வந்து பி நெகட்டிவ் பிளட் குரூப்பும் அப்பா வந்து பி பாசிட்டிவ் பிளட் குரூப்னா பேபிக்கு ஆர்ஹெச் பாசிட்டிவ் வர அதிகமாக சான்சஸ் இருக்குது. இப்போது அம்மா நெகட்டிவ், பேபி பாசிட்டிவாக இருந்தால் தான் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகும். அம்மாவோட உடம்புல வந்து பேபியோட பிளட்டை எதிர்க்கிற ஆன்டிபாடி வந்து உருவாகும். இது பேபிக்கு ஹீமோலைட்டிக் டிசீசஸ் ஆஃப் நியூ பார்ன்னு சொல்கிற ஒரு டிசீஸை ஏற்படுத்தும். இந்த டிசீஸ்க்கு தீர்வு என்னன்னு நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.